ஒன்டாரியோவில் பாரிய பனிப்புயலின் போது பணிக்கு அழைக்கப்பட்ட அரசாங்க ஊழியர்கள் ஆபத்து குறித்து எச்சரிக்கை. ஒன்டாரியோவில் ஒரு பெரிய பனிப்புயலின் போது போலீஸ் மற்றும் வானிலை அதிகாரிகள் மக்களை சாலையில் இருந்து விலகி இருக்குமாறு எச்சரித்திருந்தனர். இவ்வாறு இருக்க ஒன்டாரியோவின் அரசாங்க ஊழியர்கள் அலுவலகத்திற்கு வருமாறு அழைக்கப்பட்டனர். வாரத்தில் ஐந்து நாட்கள் அலுவலகத்தில் வேலை செய்ய வேண்டும் என்ற புதிய விதியை ஊழியர்களுக்கு ஒரு மின்னஞ்சல் நினைவூட்டியது. பாதுகாப்பாக பயணிக்க முடியாதவர்கள் தாமதமாக வர வேண்டும், விரைவாக வெளியேற வேண்டும் அல்லது விடுமுறை நாள் எடுக்க வேண்டும் என்று அதில் கூறப்பட்டது. புயல் நேரத்தில் டொரண்டோ முழுவதும் நாற்பது சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு ஏற்பட்ட போது இந்த மின்னஞ்சல் அனுப்பப்பட்டது. இதன்போது நூற்றுக்கணக்கான விபத்துகள் பதிவானதால் சாலைகள் மூடப்பட்டன. மேலும் பாடசாலைகள், பகல் நேர பராமரிப்பு மையங்கள் மற்றும் பொது இடங்களும் மூடப்பட்டன. நிலைமை இவ்வாறு இருந்த போதிலும் சில தொழிலாளர்கள் வேலைக்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. மோசமான வானிலையின் போது ஊழியர்களை வீட்டிலிருந்து வேலை செய்ய அனுமதிக்க மேலாளர்களுக்கு அதிகாரம் உள்ளது. எனவே மாகாண அளவிலான உத்தரவு எதுவும் பிறப்பிக்கப்படவில்லை என அரசாங்கம் கூறுகிறது. இந்த நிலையில் அலுவலக விதிகளை பூர்த்தி செய்வதற்காக தொழிலாளர்கள் ஆபத்தில் சிக்கக்கூடாது எனவும் இதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் எனவும் தொழிற்சங்கங்கள் தெரிவித்தன. தங்கள் பாதுகாப்பு மற்றும் வேலை ஆகிய இரண்டில் ஒன்றை தெரிவு செய்ய தொழிலாளர்கள் கட்டாயப்படுத்தப்படுவதாக அவர்கள் சுட்டிக்காட்டினர்.